என்ன சொல்றது தெரியல. Love.
Hi friends, Jas surprise டெலிவரிலேருந்து நம்ம இப்போ ஓமடியாமடு என்ற இடத்துக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல் என்று சொன்னால், ஒரு கேர்ள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக அவங்களோட லவ்வர் நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் கொடுக்கும்போது அவ எக்ஸைட்மெண்ட் ஆகிறான்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம்.
சாந்தினி நீங்களா?
ஓ
இந்த என்ன ஸ்பெஷல் பர்த்டேயா?
ஓ பதினேழு.
எத்தனையா பர்த்டே? நான் Jas surprise டெலிவரிலேருந்து வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
உங்களுக்கு கேக் நிறைய கிஃப்டெல்லாம் சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கும்? டெடி ஒன்று வந்திருக்கு, பிடிச்சிருக்கா டெடி?
பிடிச்சிருக்கு.
அப்போ யார் அனுப்பியிருப்பாங்க?
மது.
மதுவண்ட யார்?
லவ்.
எங்கே இருக்காரு?
கத்தாரில்.
வெளிநாட்டிலேருந்து வரலையே உங்களுக்கு?
அவர் தான்.
அவர் தானா? உங்களோட ஊரில் இருந்து அனுப்பியிருக்காங்க.
இல்லை, அவர் தான்.
ஏன் அவரை தவிர வேற ஒருத்தரும் செய்ய மாட்டாங்களா?
இல்லை,
ஏன் வேற ஒருத்தர் உங்களில் பாசம் இல்லையா?
அவரில் நிறைய பாசம் இருக்கு.
அவர் மட்டும்தான் இப்படிலாம் செய்வார் அப்படியா?
ஓ
அவங்களுக்கு ஒரு பொம்பளை தான் அனுப்பியிருக்காவு. கண்டுபிடிங்க. அவ
அக்கா இது அப்படிலாம் சொல்லக்கூடாது. அக்கா
ஒரு பொம்பளை அனுப்பியிருக்கா. நாங்கள் லாஸ்ட்டில் சொல்லுவோம் யாருன்னு. அதுக்கு முதல்ல நீங்கள் கண்டுபிடிங்களா பாபு?
யாரா இருக்கும்?
தெரியாதா? சரி, அதை வச்சு என்ன ஒரு கிஃப்ட் தரேன் பாருங்க.
Thank you.
Open பண்ணி பாருங்க.
மணிக்கூடு.
மணிக்கூடு வந்திருக்கு. இந்த மணிக்கூடுன்னு சாக்லேட் பாக்ஸும் வந்திருக்கு. இப்போ யாருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். தெரியாதா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் தான் செய்திருக்கு. உங்களோட பர்த்டே ஞாபகம் வச்சு.
எனக்கு தெரிஞ்சது மதுதான்.
அவர் மட்டும்தானே செய்வார். லாஸ்ட்டாக ஃப்ரேம் வந்துருக்கு. அதில் வந்து வேறொரு ஆள்ற ஃபோட்டோ தான் இருக்குது, ஒரு கேர்ள்ற ஃபோட்டோ. யாராக இருக்கும்? நீங்கள் கண்டுபிடிச்சதா அவங்க சந்தோஷப்படுவாங்க. பிரேம பாப்போமா? நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா?
எனக்கு தெரியா.
தெரியாதா? சரி, லாஸ்ட்டாக ஒரு ஆளை சொல்லுங்கள். பிரேம பார்ப்போம், இவர் தான் எனக்கு இப்படியெல்லாம் செய்வாருண்டு.
மது.
மதுவா? சரி பார்ப்போம். ஓகே, மதுவன்ட்டு சொல்லியிருக்கீங்க. உள்ள யாரோட ஃபோட்டோ இருக்கும்?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் தான். சரி எடுங்க பார்ப்போம்.
முறை நீ சிரித்தால் என் நெஞ்சுக்குள்ளே மழையடிக்கும்.
அவங்களுக்கு மது தான் சர்ப்ரைஸ் எல்லா கிஃப்ட்டும் அனுப்பியிருக்காரு பர்த்டேக்கு. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவருக்கு?
என்ன சொல்றது தெரியல.
சொல்ல வார்த்தை இல்லை. என்ன எதிர்பார்த்து நீங்களா அப்படி செய்வாருன்னு?
இல்ல.
எதிர்பார்க்கலன்னு. சரி, நாங்கள் எங்களை Jas surprise தருவாங்க. நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.
பூவுக்கு பிறந்த நாள், ஒன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மிலுக்கவத்தி ஏத்துவேன்.